கொச்சை எண்ணங்களை கொண்டு வரும் இச்சைகளை வெட்டி எறிய எடடாவாலை. அச்சமும் பேடிமையும் அடிமை சிறுமதியும், அச்சமும் பேடிமையும் அடிமை சிறுமதியும் யாருக்கு நன்மை செய்யும்? அதை வெட்டி எறிய எடடாவாலை. கொச்சை எண்ணங்களை கொண்டு வரும் இச்சைகளை வெட்டி எறிய எடடாவாலை. இப்போதே இஹ்னஸ் சிரத்துல் முந்தகீம் நேர்வழியில் உறவாகு உறவாகு. இப்போதே இஹ்னஸ் சிரத்துல் முஸ்தகீம் நேர்வழியில் உறவாகு உறவாகு. உன்னை மறந்த போதும் உன்னை அறிந்து நபுசை ஒழுங்கு படுத்த வேணும். உன்னை மறந்த போதும் உன்னை அறிந்து நபுசை ஒழுங்கு படுத்த வேணும். கொச்சை எண்ணங்களை கொண்டு வரும் இச்சைகளை வெட்டி எறிய எடடாவாளை. எவர்கள் உன் அறநெறியில் நேர்வழி பெற்றார்களோ அவர்களின் பேரணியில் இணைந்து விடு. எவர்கள் உன் அறநெறியில் நேர்வழி பெற்றார்களோ அவர்களின் பேரணியில் இணைந்து விடு. இறைவணக்கம் மட்டும் ஏதும் தராது, இறைவணக்கம் மட்டும் ஏதும் தராது. இன்று அதை மறந்து இச்சைகளின் வழியில் சொந்த சகோதரிடம் பிழைவுற்றாய் நீ. இன்று அதை மறந்து இச்சைகளின் வழியில் சொந்த சகோதரரிடமும் பிளவுற்றாய். மனிதரில் மனிதனை பிளவுபடுத்தும் போட்டி பொறாமையின் நெஞ்சில் வாழ்வாச்சு. மனிதரில் மனிதனை பிளவுபடுத்தும் போட்டி பொறாமையின் நெஞ்சில் வாழ்வாச்சு. பொல்லாங்கனி புலீசின் பொம்மையாயில்லாமல் அல்லாஹுவின் இனிய பிரதிநிதியாகிவிடு. பொல்லாங்கனி புலீசின் பொம்மையாயில்லாமல் அல்லாஹுவின் இனிய பிரதிநிதியாகிவிடு. கொச்சை எண்ணங்களை கொண்டு வரும் இச்சைகளை வெட்டி எறிய எடடாவாளை. அச்சமும் பேடிமையும் அடிமை சிறுமதியும் யாருக்கு நன்மை செய்யும் அதை வெட்டி எறிய எடடா வாளை. படைத்தவன் ஒருவனே ரகுமானே, உலகை பங்கிட்டு தந்ததும் ரகுமானே. படைத்தவன் ஒருவனே ரகுமானே, உலகை பங்கிட்டு தந்ததும் ரகுமானே. நல்லதையும் கெட்டதையும் இறுதியாய் தீர்மானிக்கும் இறுதி தீர்மானம் அவனேதான். படைத்தவன் ஒருவனே ரகுமானே, உலகை பங்கிட்டு தந்ததும் ரகுமானே. நல்லதையும் கெட்டதையும் இறுதியாய் தீர்மானிக்கும் இறுதி தீர்மானம் அவனேதான். அவனே கதியாய் நீ அறிந்தே இருந்தாலே அழிந்தே போகும் மூப்பு பிணி சாக்காடு. அவனே கதியாக அறிந்து இருந்தாலே அழிந்தே போகும் மூப்பு பிணி சாக்காடு. அதிகார மனிதரிடம் அர்த்தமின்றி பயப்படாமல் கொச்சை எண்ணங்களை கொண்டு வரும் இச்சைகளை வெட்டி எறிய எடடாவாலை. கொச்சை எண்ணங்களை கொண்டு வரும் இச்சைகளை வெட்டி எறிய எடடாவாலை. அச்சமும் பேடிமையும் அடிமை சிறுமதியும், அச்சமும் பேடிமையும் அடிமை சிறுமதியும் யாருக்கு நன்மை செய்யும் அதை வெட்டி எறிய எடடாவாலை. கொச்சை எண்ணங்களை கொண்டு வரும் இச்சைகளை வெட்டி எறிய எடடா வாழை.